பொதுவாக ஒரு அரசியல் இயக்கம் என்பது வெறும் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அல்ல. பல பேர் இன்றைக்கு சொல்லுகிறார்கள், கொள்கை என்னவென்று தெரியாது, லட்சியம் என்னவென்று தெரியாது, நோக்கம் என்னவென்று தெரியாது, அடுத்த முதலமைச்சர் நான் தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. பெரியார் என்ற பெரும் நெருப்பில் பெரும் பூகம்பத்தில் இருந்து பிரிந்து எந்த கொள்கை வென்றெடுக்க பெரியார் புறப்பட்டாரோ அதே கொள்கையை ஆயுதமாக ஏந்தி அறிஞர் அண்ணா போன்றவர்கள், கலைஞர் போன்றவர்கள், நாவலர் போன்றவர்கள், பேராசிரியர் போன்றவர்கள் அன்றைக்கு தொடுத்த பெரும் பயணம். தேர்தலில் போட்டியிட வேண்டுமா வேண்டாமா என முடிவெடுப்பது கட்சியை துவக்கி பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை கைப்பற்றிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு, அறிஞர் அண்ணாவுக்கு உண்டு. இன்றைக்கு இருக்கிற அரசியல் இளம் பிள்ளைகளுக்கு அது தெரிய வாய்ப்பில்லை. ரசிகர்களை கூப்பிட்டு வைத்துக் கொள்வது, அடுத்த முதலமைச்சர் நான் தான் என சொல்லுவது, சினிமா கொட்டகையில் விசிலடித்து கைதட்டுவதை போல இதை வரவேற்பது, மக்கள் பாராட்டு புகழ்ச்சி என ஏற்றுக்கொள்வது. நான் பணிவோடு கேட்கிறேன், திமுக கழகம் செய்த தியாகத்தில் சிறை கொடுமையில் நூறில் ஒரு பங்கு இன்றைக்கு உருவாகி இருக்கிற அரசியல் கட்சிகள் செய்திருக்குமா? அதிமுகவுக்கே அந்த தகுதி இல்லை. நேற்று பெய்த மழையில் பூத்த இந்த காளான்களுக்கு ஏது அந்த தகுதி? ஆனால் ஆசை, அடுத்த முதலமைச்சர் நான் தான், களத்தில் நிற்பது நான் தான், திமுக கழகத்துக்கு டஃப் கொடுப்பது நான் தான், நாங்கள் இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது, வாய்ப்பு இருந்தால் கூட்டணி ஆட்சி கூட ஒத்துக்கொள்கிறோம். இப்படி நாட்டு மக்களை குழப்புகிற இந்த அரசியல்வாதிகளை ஓட ஓட விரட்டி அடித்து ஏழாம் முறையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். இரண்டாம் முறை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி தான் முதலமைச்சர் என்ற அங்கீகாரத்தை தர வேண்டும். அதற்கான உழைப்பை வழங்கி இருக்கிறோம், உழைப்பை வழங்கி இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்கள் பட்ட வரலாற்றை மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு பேசுகிறோம். என் தம்பி சாதிக் பேசினார் ஆரியத்தின் கொடுமை என்னவென்று. சகோதரி பத்மபிரியா பேசினால் இன்னும் சிறப்பாக பேசுவார். இன்னும் சிறப்பாக பேசுகிற அண்ணன்கள் அண்ணன் ஏழுமலையிடம் மேடையை கொடுத்து பேச சொன்னால் அவருக்குரிய அந்த பாணியில் வீட்டுக்கு வீடு சொல்லுகிற செய்தியை அற்புதமாக சொல்லக்கூடியவர்கள், எல்லோரும் பேச தெரிந்தவர்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பேசி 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 திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்து இன்றைக்கு கோட்டையை பிடித்திருக்கிறோம். எந்த கட்சிக்கும் அந்த வரலாறு கிடையாது. அறிவாளிகளின் கூடார திமுக, ஆற்றலாளர்களுடைய எதிரொலி திராவிட முன்னேற்ற கழகம். இயக்கத்தின் கொடியை ஏற்றி வைத்த பொழுது அண்ணா ராபின்சன் பூங்காவில் சொன்னார், கொட்டுகிற மலையில் இருவண்ண கொடியை ஏற்றி வைத்தவர் அண்ணா. கொட்டுகிற மழை கொட்டியது, கொடியும் ஏறியது. டி நகரில் மழை கொட்டினாலும் திமுக கூட்டம் தொடரும் என்று ஹரிஹரன் போன்றவர்கள் அண்ணன்மார்கள் இந்த இயக்க கூட்டத்தை நடத்துகிறார் என்று சொன்னால் எங்களை அசைப்பதற்கு யார்? ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல பேச்சாளர்கள் உண்டு. நேற்றைக்கு கூட தம்பி சாதிக்கிடம் சொன்னேன், திருமணம் ஆகாமலேயே இந்த இயக்கத்திற்கு உழைத்து உழைத்து பாடுபட்டு எத்தனையோ துரோகங்கள் எம்ஜிஆர் போன்றவர்களால், வைகோ போன்றவர்களால் பல துரோகங்கள் ஏற்பட்ட போதெல்லாம், நாவலர் போன்றவர்களால் ஏற்பட்ட போதெல்லாம் பின்தொடராமல் இன்றைக்கும் ஒரு குடிசையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பேச்சாளர் புலவர் சாமி நாகப்பன் நேற்றைய தினம் மாலை அவரை ஆறு மணிக்கு சென்று சந்தித்து விட்டு வந்தேன். தன்னை அறியாமல் உடம்பு ஆடுகிறது. நீயாப்பா வந்த, நீயாப்பா வந்த. தொண்டனை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளம் உடையவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழித்தோன்றர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் சி பி சிற்றரசு, சி பி சிற்றரசு என்ற ஒரு அற்புத பேச்சாளர், சிந்தனை சிற்பி சி பி சிற்றரசு, பேச்சாளருடைய அந்த டைட்டில சொன்னாவே திமுகவில் ஜொலிக்கும். தம்பி சைதை சாதி சாவல்பூட்டி சுந்தரேசன் இயக்கத்தில் இணைந்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். செய்தி தஞ்சை கூத்தரசன், புடவல் ஆடலரசு வெற்றி கொண்டான். கவிஞர் சிங்கார சடையப்பன், புலவர் சாமி நாகப்பன் பட்டியலை சொன்னாவே பப்ளிக் கூட்டம் கூடும். அப்பேற்பட்ட கூட்டம் திமுக கூட்டம். பேசுகிற கோவி செழியனுக்கு என்ன பின்பலமா, படைபலமா, பால்பலமா, ஆள்பலமா, நட்சத்திர அந்தஸ்தா? இல்லை. வெறும் சட்டக்கல்லூரி மாணவனாக விடுதியில் தங்கி படித்த பொழுது நூற்றுக்கணக்கான மேடைகளை அமைத்து தந்து கோவி செழியன் உயர்கல்வி அமைச்சர் என்ற அந்தஸ்தை தொடுவதற்கு என் அடிக்கல்லாக இருந்த ஒரு தொகுதி இந்த தியாகராய தொகுதி. என் அண்ணன்மார்கள், என் சகோதரிகள், என்றைக்கு மறந்துட மாட்டேன். விசுவாசத்தின் அடையாளம். அப்படி எங்களை போன்ற பேச்சாளர்கள் ஒருவர் சிபி சிற்றரசு, சிந்தனை சிற்பி சிபி சிற்றரசு கூட்டம் போட்டு பேசுவார், மணிக்கணக்கில் பேசுவார், அற்புதமாக பேசுவார். மறுநாள் கூட்டம் போட்டு மாற்றுக் கட்சிக்காரர்கள் கேட்பார்களாம், சிபி சிற்றரசு, சிபி சிற்றரசு, சிபி சிற்றரசு, சிந்தனை சிற்பி சிபி சிற்றரசு என்று சொல்லுகிறீர்களே, அவர் எந்த நாட்டுக்கு சிற்றரசு? கிண்டல் செய்வார்களாம், கேலி செய்வார்களாம், நையாண்டி செய்வார்களாம். மறுநாள் நம்ம ஆளுகள், நமது கட்சிக்காரர்கள் கூட்டம் போட்டு சொல்வார்களாம், சிந்தனை சிற்பி சிபி சிற்றரசு எந்த நாட்டுக்கு சிற்றரசு, எந்த நாட்டுக்கு சிற்றரசு, அவர் என்ன சிபி சிற்றரசு, சிந்தனை சிற்பி சிபி சிற்றரசு என்று கேள்வி கேட்டீர்களே, நீங்கள் ராஜாஜியை, மூதறிஞர் ராஜாஜியை, உடம்பெல்லாம் மூளை என்று சொல்கிற அந்த ராஜாஜியை, ராஜகோபாலாச்சாரியை, சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி, சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி என்று சொல்லுகிறீர்களே, உங்க ராஜாஜி எந்த நாட்டுக்கு சக்கரவர்த்தியோ அந்த நாட்டுக்கு பக்கத்து நாட்டு சிற்றரசு எங்கள் சிபி சிற்றரசு. பேசி பேசி வளர்ந்த கட்சி திமுக. இன்றைக்கு இந்த பேச்சை பேச ஆள் உண்டா சொல்லு? எந்த மேடையில யார் இருக்கா? திராவிட இயக்கத்துக்கு நூற்றாண்டு விழா, தந்தை பெரியாருக்கு நூற்றாண்டு விழா, அறிஞர் அண்ணாவுக்கு நூற்றாண்டு விழா, அன்பு தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு விழா, இனமான காவலருக்கு நூற்றாண்டு விழா, இப்படி நூற்றாண்டு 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 என்று வரலாற்றை கூர்தீட்டிக் கொண்ட இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகமும். மாற்று கட்சிக்காரர் நூற்றாண்டு விழா என சொல்ல முடியுமா? இன்னைக்கு ஆள் உண்டா? அடையாளம் காட்ட முடியுமா? தந்தை பெரியாருடைய கடைசி கனவு என் நெஞ்சில் முள் தைத்திருக்கிறது. மரண சாசனம் எழுதி வைத்தார் பெரியார், அந்த முள்ளை அகற்றினார் அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். நேற்றை கூட நம்முடைய கழக தலைவர் தளபதி சென்றார். பெரியாருடைய கொள்கைகளை முழக்க புத்தகங்களை மையங்களை திறந்து வைத்தார். சமூக வலைதளத்தில் ஒளிபரப்பப்பட்டது. தாய் கழகமும் திராவிட கழகத்தில் அவருக்கு தந்த அன்பு பரிசு கைத்தடி. அந்த கைத்தடியை பார்த்து விட்டு சொன்னார், சனாதனத்தை வேறிருக்க புறப்பட்ட எனக்கு திராவிட மாடலை ஒழிப்பேன் என சொல்லுபவர்களுக்கு என் கையில் இருக்கிற கைத்தடி பதிலடி கொடுக்கும் என்று பேசியவர் தமிழ் மாநில காவலர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி. எதிர்ப்புகளை சந்தித்தோம். இன்றைக்கு பேசும் பொழுது பாராட்டுகள், வாழ்த்துகள், மலர் மாலைகள், பட்டாடைகள். பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் நாவலரும் பேசிய பொழுது கல்வீச்சு, செருப்பு வீச்சு, மலவீச்சு, அவமானப்படுத்தப்பட்ட அநாகரிகங்கள். பெரியார் பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்பொழுதெல்லாம் பேசும் பொழுது எதிரே இருக்கக்கூடிய பார்வையாளர்கள், அறிஞர்கள் கருத்துக்களை கேட்பார்கள். அப்படி பேசுபவர்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். பெரியார் பேசிக்கொண்டே இருக்கிறார், ஒரு துண்டுச்சீட்டு வருகிறது. எழுதி கொடுத்த அந்த தோழர் என்ன நினைத்தால், நாம் கொடுக்கிற பேப்பரை பெரியார் அப்படியே படிப்பார், படித்தால் அந்த ஓசையை கேட்டு சத்தத்தை கேட்டு நாம் கிண்டல் செய்யலாம், கேலி செய்யலாம் என்று பகல் கனவு கண்டு ஒரு துண்டுச்சீட்டு தருகிறான் மாற்றுக் கட்சிக்காரன். ஐயா முக்கள் முணுகளோடு தொண்ணூத்தி மூணு வயதிலும் மூத்திரப்பையை இடுப்பில் கட்டி கொண்டு இந்த தமிழ் சமுதாயத்துக்குள்ள பெரியார் அந்த துண்டு சீட்டை வாங்குகிறார், படிக்கிறார். அது எழுதியிருந்த வார்த்தை, நான் ஒரு முட்டாள். அவன் என்ன நினைச்சு கொடுத்தானா, வாங்கினோனே நான் ஒரு முட்டாள்னு பெரியார் படிப்பாரு, நம்ம கிண்டலும் கேலியும் செய்யலாம் பெரியார். ஆனால் பெரியார் இந்த அறிவு ஜீவி அந்த துண்டு சீட்டை கையில் வைத்துக் கொண்டு எதிரே இருப்பவர்களை பார்த்து சொன்னாராம், யாரோ ஒரு தோழர் கேள்வியை கேட்காமல் தன் பெயரை மட்டும் எழுதி தந்திருக்கிறார், அவர் மேடை ஏறி வந்து கேள்வி கேட்கலாம். அறிவு கூடாரம் திராவிட, அறிவு பெட்டகம் திராவிட முன்னேற்ற கழகம். ஈடு உண்டா? மாற்றுக் கட்சியில் ஆள் உண்டா? நான் சொல்லுகிற சான்றை சுட்டி காட்டுவதற்கு ஆள் உண்டா? நேரு பெருமான் பகுத்தறிவு சுடரொளி, ஆலயங்களை விட தொழிற்சாலைகள் வேண்டும் என்று பேசிய பிரதமர் நேரு பெருமான், அதிக புத்தகங்களை படித்த அறிவு ஜீவி. அந்த நேரு பெருமான் டெல்லியிலிருந்து சென்னை வருகிறார். இரண்டு நாள் பணி. கன்னிமாரா நூலகத்தில் இருக்க நூலக நூல்களை படிக்க விரும்புகிறார். நேரு பெருமான் சென்னை வந்த பொழுது இரண்டு மாதத்துக்கு முன்பு வெளியிடப்பட்ட உலக நாடுகளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒப்பீடு, world law in comparison to Indian law, உலக நாடுகளோடு இந்தியாவுடைய சட்டம் ஒரு ஒப்பீடு, ஆங்கில புத்தகம் படிக்க விரும்புகிறார். நேருவுக்கு டெல்லியில் படிக்க நேரம் இல்லை, அலுவல் பணி. சென்னை வருகிறார் இரண்டு நாள். அவருக்கு ஒரு யோசனை, டெல்லியிலும் பம்பாயிலும் கிடைக்கக்கூடிய புத்தகம் மற்றும் ஒரு ஊரில் உண்டு என்றால் அது சென்னையில் புகழ்பெற்ற கன்னிமாரா நூலகத்தில் இருக்கும். வந்து ரெண்டு மாதம் ஆகிறது, இரண்டு நாள் தங்குகிறேன், அந்த புத்தகத்தை எடுத்து வா என்று உதவியாளர் அனுப்புகிறார். ஐ ஏ எஸ் அதிகாரி போகிறார், நூலகரை பார்க்கிறார், புத்தகத்தின் பெயரை சொல்கிறார், நூலகர் உள்ளே போகிறார், நோட்டை எடுத்து வருகிறார், நாலு பக்கத்தை பழட்டி விட்டு சொன்னாராம், நாளை காலை அந்த புத்தகத்தை திருப்பி தருவார்கள். எடுத்துக்கொண்டு படிக்க போயிருக்கிறார்கள். உலக நாடுகளோடு ஒப்பிட்ட இந்தியாவின் சட்டம் ஆங்கில புத்தகம். நேரு விரும்புகிறார் படிக்க. வெளியிடப்பட்டு ரெண்டு மாதம் அந்த புத்தகம் வெளியில் ஒருவர் எடுத்து கொண்டு போயிருக்கிறார். நூலகர் சொன்னார், எப்போது கிடைக்கும்? நாளை காலை திரும்பி வந்து தருவார்கள். காரணம், ஒரு புத்தகத்தை ஒரு நூலகத்தில் எடுத்து சென்றால் பதினைந்து நாள் கழித்து திருப்பி தர வேண்டும், நூலக விதிமுறை. நேருடைய உதவியாளர் நேராக அறைக்கு சென்று நேருடன் சொன்னாராம், ஐயா நீங்கள் சொன்ன புத்தகம் கன்னிமாரா நூலகத்தில் இருக்கிறது, ஆனால் யாரோ ஒருவர் படிக்க எடுத்து போயிருக்கிறார், நாளை காலை கிடைக்குமா? நேருவுக்கு ஆச்சரியம். வந்து ரெண்டு மாதம் ஆங்கில புத்தகம், உலக நாடுகளோடு ஒப்பிட்ட இந்தியாவின் சட்டம், நான் படிக்க விரும்பிய புத்தகம் டெல்லியில் படிக்க முடியவில்லை, இங்கே படிக்கலாம் என்று கேட்டால் எனக்கு முன்பாகவே ஒருவர் அதை எடுத்து சென்று இருக்கிறாரா? அது நாளை காலை தான் வருமா? காத்திருக்கிறார். இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. நான் படிக்க விரும்பிய புத்தகத்தை தமிழகத்தில் படிப்பது யார்? படிக்க ஆசைப்பட்டது யார்? அந்த எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு, தூக்கம் இல்லாமல் விடியற்காலை அழைத்து பத்து மணிக்கு போய் புத்தகத்தை எடுத்து வா என்று சொன்னார். போனார் உதவியாளர், புத்தகத்தை எடுத்து வந்தார், கொடுத்தார் நேருவிடம். பிரட்டி பார்த்தார். முதல் பக்கத்தில் அந்த புத்தகம் வந்து ரெண்டு மாதம், ஆனால் இரண்டு முறை ஒரு நபரால் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரே நபரால் இரண்டு முறை எடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் பதினைந்து நாள் எடுத்து படித்து மீண்டும் பதினைந்து நாள். புத்தகம் வந்த ரெண்டு மாதத்தில் ரெண்டு முறை எடுக்கப்பட்டு ஒரு மாதம் முழுவதும் படித்த அந்த புத்தகத்தை எடுத்து படித்த வாசகர், அந்த எடுத்து படித்த ஆள் யார் என்று கணக்கு பார்த்த பொழுது நேரு பெருமான் தெரிந்து கொண்டது, அந்த புத்தகத்தை கன்னிமாரா நூலகத்தில் எடுத்து படித்தது சி என் அண்ணாதுரை என்ற அற்புத மனிதர். நினைத்து பாருங்களுடைய அறிவை, ஆற்றலை, சிந்தனை, செயலை. அந்த அண்ணா உருவாக்கிய இந்த இயக்கம். எனவேதான் கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்கிறோம். ஏதோ காட்சிக்கும் சினிமா வேட்சிக்கும் நிற்கிற இயக்கம் அல்ல.
அண்ணா என்ற அறிவு மேதை உருவாக்கி தந்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தை. அதன் தலைவர் கலைஞர் கட்டி காத்தார், தளபதி கட்டி காக்கிறார். இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு அண்ணா அறிவாலயத்தில் இருவண்ண கொடியையும் சென்னை கோட்டையில் தேசிய கொடியும் ஏற்ற இருக்கிற இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் விழாவை எழுச்சியோடு கொண்டாடுகிறோம். விழுப்புரத்தில் கூட்டுரோடு உளுந்தூர்பேட்டை போகிற சாலை, விழுப்புரத்தில் கூட்டுரோடு பகுதியில் இருக்கிறார். ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிறார்கள். விழுப்புரத்தில் திரும்புகிற சாலை உளுந்தூர்பேட்டை. வேகமாக ஒரு மணல் லாரி வருகிறது. ஒரு பத்து பதினைந்து பேர் இருக்கிறார்கள். அந்த லாரியை நிறுத்துகிறார்கள். மணல் லாரியை ஓட்டி வந்தவன் திருப்பி கொண்டு சொன்னாராம், எங்களை லாரியில் ஏற்றி செல்லுங்கள், நாங்கள் உளுந்தூர்பேட்டை வர வேண்டும் என்று. லாரி திரும்பிய வேகத்தில் ஓட்டுநர் சொன்னாராம், முடியாது, நான் வேகமாக உளுந்தூர்பேட்டை போகிறேன் அண்ணாவின் கூட்டத்தை கேட்க, உங்களை நிறுத்தி அழைத்துக் கொண்டு சென்றால் காலதாமதமாகும், எனவே மன்னித்து விடுங்கள் என்று வண்டியை திருப்புகிறார் ஓட்டுநர். சாதாரண மண் லாரி, மண்ணோடு லாரி. திருப்பிய நேரத்தில் நின்று கொண்டிருந்த பத்து பேரில் ஒரு ஏழு எட்டு பேரோடு நின்று கொண்டிருந்த குள்ள உருவம் அடைத்த ஒரு மனிதன் சொன்னாராம், அண்ணா பேச்சை கேட்க வேகமா போறேன்னு எங்களை ஏத்தாம போறிய ஓட்டுநரே, அந்த அண்ணாதுரையே நான் தான், நான் வந்துதான் கூட்டம் பேசணும். மனுஷன் லாரி அப்படியே விட்டுட்டு கீழே இறங்கி காலை தொட்டு கும்பிட்டு, நீ ஒன்ன விட்டுட்டு போய் நான் யாரை பேச்ச கேட்க போறேன்னு வேர்வையோடு கடந்த துண்டை எடுத்து சீட்டை தொடச்சி உட்கார வச்சு பக்கத்துல டீயை வாங்கி கொடுத்து முச்சந்தியில் நின்ற அண்ணாவை மேடை ஏறி பேச வைத்து ஆட்சியிலும் உட்கார வைத்த தொண்டன் இந்த திமுக தொண்டன், இந்த திமுக தொண்டன். பக்தவசலம் பேசினார் சட்டமன்றத்தில். அவர்தான் முதன் முதல் சட்டமன்றத்தில் நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர். நூறு கோடி, இப்ப பல்லாயிரம் கோடி. அன்னொல்ல சொன்ன அந்த புள்ளி விவரத்தை அற்புதமா சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லுவாங்க. மாநகராட்சி மன்றத்திலேயே பல ஆயிரம் கோடி என்று, அன்னைக்கு சட்டமன்றத்தில் வெறும் நூறு கோடி பட்ஜெட் தாக்கல் செய்த போது பக்தவச்சலம் சொன்னாராம், இன்றைக்கு நான் செஞ்சுரி அடிக்க போறேன். அப்படின்னா என்ன, நூறு கோடி பட்ஜெட் போட போறேன். அன்றைக்கு பேசும்போது சொன்னாராம், நூறு கோடி பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறேன், எங்கள் கட்சிக்கென்று வளமை உண்டு, சிறப்பு உண்டு, பெருமை உண்டு. நான் ஆளுகிற தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு பல பெருமை உண்டு, இயற்கை வளம், மண் வளம், மலை வளம், சொல் வளம், எல்லா வளமும் இருக்கிறது, எல்லா சிறப்பும் இருக்கிறது, எல்லா தகுதியும் இருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு குறை, சட்டமன்றத்தில் சொன்னாராம் பக்தவச்சலம், எனக்கு ஒரே ஒரு குறை, எங்களுக்கு நிகரான ஒரு எதிர்கட்சியோ எதிர்கட்சி தலைவரோ இந்த சபையில் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணாவை கலைஞரை பக்தவச்சலம் கிண்டல் செய்தாராம். நாங்க எல்லாம் நல்லா இருக்கிறோம், எங்களுக்கு நிகரா ஒரு எதிர்கட்சி இல்ல. அண்ணாவுக்கு பதில் சொல்ல தெரியும், பதில் சொல்ல தெரியாதவர் அண்ணா. பதில் சொல்ல தெரியும், கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை கற்றுத் தந்தது அண்ணா. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று பேசியவர் அண்ணா. அடுக்குமொழி பேசி பேசி மக்களை கவர்ந்தவர் அண்ணா. இன்னும் ஒருபடி மேலே சொன்னால் பேசி பேசி ஒரு நாட்டை ஆள முடியும் என்பதை உலகுக்கு காட்டிய முதல் தலைவன் பேரறிஞர் அண்ணா. பதில் சொல்ல தெரியும். பக்கத்தில் இருக்கிற பேராசிரியரையும் நாவலையும் விட்டுவிட்டு மூணாவது நாற்காலியில் இருக்கிற கலைஞரை பார்க்கிறார் அண்ணா. கலைஞர் ஏன் பார்க்கிறார் என்று கலைஞருக்கு தெரியும் அண்ணா பார்வையின் பொருள். அண்ணாவே பல கூட்டங்களில் சொன்னது உண்டு, நான் சொல்லுவதை செய்கிற தம்பிமார்கள் ஆயிரக்கணக்கில் எனக்கு உண்டு, ஆனால் நான் நினைத்ததை செய்கிற ஒரே தம்பி திருவாரூர் கருணாநிதி என்று அண்ணா பாராட்டி அந்த தலைவர் அண்ணா பார்க்கிறார். கலைஞர் புரிந்து கொள்கிறார். சபையில் இருந்து சொன்னார், பேரவைத் தலைவர் அவர்களே, பக்தவத்சலம் சொன்னார், எங்களுக்கு நிகரான எதிரி இல்லை என்று அவருக்கு சொல்கிறேன். ஒரு வருட காலத்தில் தேர்தல் வர இருக்கிறது, அந்த நேரத்தில் உங்களிடத்தில் நாங்கள் இருப்போம், எங்களிடத்தில் நீங்கள் இருந்து அந்த குறையை போக்குங்கள். இப்படி மக்களை கவர்ந்து மக்களுக்கான திட்டங்களை தந்து பல்வேறு சாதனைகளை, சலுகைகளை இன்றைக்கு கூட காலையிலிருந்து ஊடகத்தில் வருகிற செய்தி என் அன்பு தோழர்கள் நிரம்ப காத்திருப்பது அதற்காக நான் அறிகிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியிடம் அத்துமீறி நடந்து கொண்டார்கள். பல்கலைக்கழகத்தில் நடக்கலாமா? Annamalai போன்றவர்கள் எல்லாம் வளர்கிறார்கள். என்னமோ பெண்களுக்கு அவர்கள் தான் பாதுகாவலராக இந்தியா முழுவதும் இருப்பதை போலவும், தமிழகத்தில் என்போ பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையை அரசு உருவாக்குவதை போலவும் புலம்பி தவிக்கிறார்கள். நடந்தது என்ன, நடக்கக்கூடிய காரியம் என்ன? Annamalai பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் தெளிவான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். அரசு பொறுப்பில் இருக்கிற நாங்கள் என்றைக்கும் உயர்நிலை கல்வியை, உயர்கல்வியை போற்றி புகழுகிற மாநிலம். அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவி ஆண் நண்பரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் சமூக விரோத செயலில் ஈடுபட்டவர்கள் அவரிடம் குறுக்கிட்டு வம்பு வளர்க்கிறார்கள், தவறான கண்ணோட்டத்தில் பேசுகிறார்கள். அதை புரிந்து கொண்டு அவர் மனு கொடுக்கிறார், காவல்துறையிடம் புகார் கொடுக்கிறார். புகார் கொடுக்கப்பட்ட மூன்று மணி நேரத்தில் கைது செய்யப்படுகிறோம். ஆக செய்தி வந்தவுடன் உரிய நடவடிக்கை எடுத்து அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குவது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர். அதை ஒட்டிதான் கருத்து வெளியிட்டோம். இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று எதிர்க்கட்சிகள் அலறுவதை போல் இதே பொள்ளாச்சியிலே கூட்டு பலாத்காரம், எவ்வளவு பேர் பாதிப்பு, எத்தனை பேர் அதில் முறைகேடு, யாராவது அன்றைக்கு வாய் திறந்து பேசுவதற்கு துணிச்சல் உண்டா? இன்னும் சொல்ல வேண்டும் ஏனால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட மனமுவந்து புகார் மனு அளிக்க பயந்த காலம். ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்ணே மனு தருகிறார், துரித நடவடிக்கை எடுக்கிறோம், கைது செய்யப்பட்டிருக்கிறார், புலன் விசாரணை தொடர்கிறது, சிசிடிவி சிசிடிவி கேமரா கண்காணிக்கப்படுகிறது. நான் ஒப்பிட்டு சொல்கிறேன், பாதிப்பு பாதிப்பு தான். சமூக விரோத செயல் கல்லூரி வளாகத்தில், பல்கலை வளாகத்தில் நடக்கக்கூடாது. ஆனாலும் நடந்த காரியத்திற்கு உரிய நடவடிக்கை எடுக்கிற முதலமைச்சர் எங்கே? கூட்டு பலாத்காரம் நடந்த பொழுது அதை குழி தோண்டி புதைத்து மனு கொடுக்க வரவில்லை என்று பொய் சாட்சி சொன்னவர்கள் எங்கே? எனவே எல்லா நிலையிலும் மக்களை பாதுகாக்கிற தலைவராக, கல்வியை உயர்த்துகிற தலைவராக, போற்றுகிற தலைவராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். இன்னும் பெண்களுக்கு நீங்கள் தான் வக்காலத்து வாங்குவதை பேசுகிறீர்களே, குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் யாரால்? பேருந்து இலவச கட்டணம் இல்லாத பயணம் யாரால்? என்னுடைய அன்பு தங்கை கல்லூரியில் படித்தால் அரசு பள்ளியில் படித்த பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாய். நினைத்து பாருங்கள், தம்பிமார்களுக்கு ஆயிரம் ரூபாய். எனவே எல்லா நிலையிலும் பெண்களுக்கான ஆட்சி நடத்துகிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். எனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு வன்முறையை காரணம் காட்டி அரசியல் நாடகமாடி மக்களை தசை திருப்பலாம் என்று எதிர்ச்சிகள் எதிர்க்கட்சிகள் கனவு கண்டால் அது பலிக்காது. அதை முறியடிக்கிற சக்தி கழக தலைவர் தளபதிக்கு உண்டு என்பதை இந்த மேடையிலே சொல்லி, இயற்கை இடர்பாடு புரிகிறது. நிகழ்ச்சிகள் அதிகமாக கலந்து கொண்டு பேசக்கூடியவன் நலத்திட்ட உதவிகள் பெற காத்திருக்கிறீர்கள். எனவே தளபதியை போல், அண்ணன் உதயநிதியை போல், திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய சக்தியை போல் இதை அசைப்பதற்கு யாரும் இல்லை. எனவே நூற்றாண்டு விழா காணுகிற இந்த நல்ல நாளில் பிறந்த நாள் விழா காணுகிற நம்முடைய தலைவர் பல்லாண்டு பல நூறாண்டு வாழ்ந்து இந்த இயக்கத்தை வழிநடத்த வேண்டும் வேண்டும் என கேட்டு.